Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆசை தேவை. ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஆனால் பொதுப்படையாக நம்மள பலருக்கு வந்துட்டு இது ரெண்டையுமே பிரித்து பார்க்க தெரிய மாட்டுது. ஆசை எது, தேவை எது? தேவை என்றது எப்படின்னா, நம்ம வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது. தங்கிறதுக்கு ஒரு இடம், சாப்பிட்றதுக்கு உணவு, போட்டுக்கிறதுக்கு சில ஆடைகள், இதுதான் அத்தியாவசியமான தேவை. இதுலேயே வந்துட்டு ஆசை என்றது எப்படின்னா, ரொம்ப அழகாக விலை உயர்ந்த ஆடைகள் தான் போடணும், அது ஆசை. தங்குனா இப்போ நம்ம இருக்கிறோம், ஒரு 2 அறைகள் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட் இருந்தால் போதும். ஆனால் ஒரு 4 அறைகள் கொண்ட ஒரு விழாவில் தான் போய் தங்கணும்னு நினைக்கிறது ஆசை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். இதில் முக்கியமாக நம்ம அகப்பட்டுக்கிற விஷயம் எங்கே தெரியுங்களா? இப்போ நம்ம சாதாரணமாக அப்படி வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம கூடயே வேலை செய்கிற ஒருத்தவங்க திடீர்னு ஒரு பதவி உயர்வு கிடச்சி சாதாரணமான ஒரு வீட்டில் வாழ்ந்தவங்க இப்போது பெரிய பங்களா வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போது நம்மளை அறியாமலேயே நமக்குள்ளார நமக்கும் அந்த ஆசை பெருகும், நம்மளும் பங்களா வீட்டுக்கு போகணும். அப்போ என்ன பண்ணிடுவோம், நம்மளை அறியாமலேயே இருக்கிறதெல்லாம் உருட்டி பரட்டி போட்டு ஒரு பங்களா வீட்டுக்கு போவோம். அங்கே போன பிறகு நம்மளோட பிரச்சனைகள் அதிகரிக்கும், ஏன்னா செலவுகள் அதிகரிக்கும். அப்போது நம்மளே தானே நம்ம மேலே தூக்கி போட்டுக்கிட்டோம். இதுதான் நம்ம எல்லாருமே செய்கிற ஒரு தப்புன்னு எடுத்துப்போமே. நமக்கு என்னவோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டு அதுக்குள்ளார நம்மளோட வாழ்க்கையை நடத்திட்டு போயிட்டே இருந்தோம்னா நம்ம நல்லா இருப்போம். அதுதான் புத்தர் சொல்கிறார், ஆசையே அழிவுக்கு காரணம். ஏன்னா அந்த ஆசை பின்னாடி இந்த மனசு போயிடும், வேற ஒன்றுமே இல்லை. வாழ்க்கைன்றது ரொம்ப எளிமையாக ஆனந்தமாக வாழ முடியும். நம்மளோட ஞானியர்கள்லாம் எப்படி வாழ்கிறாங்க, என்ன இருக்குது அவங்கக்கிட்ட? ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த அமைதியும் ஆனந்தமும் நம்மக்கிட்ட இருக்கா? அவங்கள விட நம்மளுக்கு எவ்வளையோ விஷயங்கள் இருக்குது, அவங்கக்கிட்ட இல்லை. ஆனால் அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த அமைதியும் ஆனந்தமும் நம்ம இன்னும் பெறலை. எதுனாலனா இந்த சிக்கல் தான். என்ன சிக்கல்? ஆசை எனும் சிக்கல். அந்த ஆசையை நம்ம கடக்க பழகிட்டோமானா, கடக்கிறது எப்படின்னு கேட்பீங்க தானே? ரொம்ப எளிதான விஷயம். என்னன்னா, உட்காந்து அதை கவனித்து எனக்கு இது தேவையில்லை. நீங்கள் நினைப்பீங்க, அப்படி சொன்னால் போயிடுமா? உண்மையிலே போவோங்க, கண்டிப்பாக போவோம். ஏன்னா நம்ம செய்கிற தீர்மானம் தான் நம்ம வாழ்க்கை. இது எனக்கு தேவையில்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள், அது திருப்பி வராது. அதை மீறி வந்துச்சுன்னா மறுபடியும் சொல்ல வேண்டியதான், வேறு ஒன்றுமே இல்லை. அப்போ 2 தடவை 3 தடவை, சிலருக்கு வந்துட்டு 2-3 தடவைக்கு மேலே சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக உள்ளுக்குள்ளார ஊறி போன விஷயமா இருந்தால் ஒரு தடவை சொன்னால் சில நேரத்தில் விலகி போகிறது இல்லை. அதுக்கு ஒரு 2 தடவை 3 தடவை சொல்லணும். பலருக்கு ஒரு தடவை சொன்னாலே அது ஓடி போயிடும். அதுக்கு பிறகு நம்ம நல்லா இருக்கலாம். நம்மளோட பயணமே அந்த நிரந்தரமான அமைதியும் ஆனந்தத்தை நோக்கி தான். அது நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணுன்றது நான் வாழ்த்துக்கிறேன். நல்லா இருப்போம், ஆனந்தமாக இருப்போம். நன்றி.